ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. எனது அன்பார்ந்த இறை அன்பர்களே, கணபதி அதாவது கணேஷ் சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி, இதை எப்படி கொண்டாடுறது அப்படின்னு எல்லாருமே ஆனந்தமாக அதற்கு தயாராகி கொண்டிருப்பீர்கள். ஸோ இந்த சூழ்நிலையில இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு கருத்துக்களை உங்கள் மனதில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பலரும் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்காக வீடுகளை சுத்தம் பண்ணுறது, என்னென்ன பக்ஷணங்கள் கணபதிக்கு படைக்கலாம், எப்படியெல்லாம் கணபதிக்கு கொடையிலிருந்து வாங்கி வச்சு நம்ம கணபதி சதுர்த்தியை கொண்டாடலாம், எப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருப்போம். நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த ஞானத்தை நம்ம கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலும் கணபதி சதுர்த்தி கொண்டாடப்பட வேண்டும். ஆனா அதை எப்படி ஒரு சில விஷயங்களை அதற்குள்ள நம்ம கொண்டு வர்றது என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். சரிங்களா? அப்போ நம்ம இந்த பக்ஷணங்கள், அலங்காரம் பண்றது, இதெல்லாத்தையும் மனதில் வைத்தாலும் நம்ம முக்கியமாக இங்க கருத்துல கொள்ள வேண்டியது நமது பூஜை. பூஜை இல்லை என்றால் அது வெறும் சடங்காக மட்டுமே முடிந்துவிடும். சரிங்களா? அடுத்ததாக இந்த கணபதி விக்கிரகத்தை நாம வீட்டுக்கு கொண்டு வரும் பொழுது எந்த வகையான கணபதி விக்கிரகத்தை நாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறதும், எதற்காக இதை நாம் நீரிலே கரைக்கின்றோம் என்பதையும் நான் பதிவினுடைய கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம அந்த வழிபாட்டு முறைகளுக்குள்ளாக கடந்து போகலாம். இப்போ இந்த வழிபாட்டு முறைகள்ல முதலாவதாக நான் இங்க உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பலவிதமான வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கின்றோம். ஆனால் வெகு சிலர் இல்லங்களிலே மட்டுமே நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றுகின்றோம். அந்த தீபம் ஏற்றுதல் என்பது மறக்கப்படுகிறது. தயவு செய்து அதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னு சொன்னாக்கா, இது ஒரு திருவிழா மாதிரியும் நம்ம பாட்டு போடுறதும் டான்ஸ் ஆடுறதும் நமக்கு இது ஒரு ஈகோவுக்காக நம்ம செலிப்ரேட் பண்றதுமாக போயிட்டு இருக்கு. அப்படி அல்ல. இது ஒவ்வொரு இல்லங்களிலும் செய்ய வேண்டிய ஒரு காரியம். ஒவ்வொரு வீதியிலும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே கொண்டாடுவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது நடக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் சில சில மாறுதல்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கின்றது. சரிங்களா? இப்போ இந்த கணபதியை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். கணபதி யார்?
எதற்கு நாம் அவரை வழிபடுகின்றோம்? முழு முதல் கடவுள் என்று அவரை கூறுகின்றோம். ஏன் அவருக்கு முழு முதல் கடவுள் என்று பெயர்? ஏன் விநாயகர் என்று பெயர்? வினைகளின் நாயகர் விநாயகர், விக்னங்களை களைபவர், தடைகளையும் தாமதங்களையும் களைபவர் கணபதி. ஏன் கணபதி? கணங்களின் அதிபதி கணபதி. அப்போ என்ன விஷயங்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றதோ எல்லாவற்றுக்கும் அதிபதியாக இந்த முழுமுதற் கடவுளாகிய கணபதி தான். அப்போ நம்ம அவரை வணங்குவதன் நோக்கம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க லௌகீக வாழ்க்கையில ஈடுபடும் பொழுதும் ஒரு கூட்டம், மனித கூட்டங்களோ இல்ல மிருக கூட்டங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதற்கு அதிபதியாக கணபதியை நம்ம வணங்குகிறோம். விக்னங்கள் என்று சொல்லக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் நீக்குபவர் கணபதி. அப்போ அந்த தடை தாமதங்களை எப்படி நாம நீக்கிக் கொள்ள வேண்டும்? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், நிறைய விஷயங்கள் நமக்கு தடையாகவும் தாமதமாகவும் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு விஷயம் தடை தாமதம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த கணபதியை நாம் வழிபடுகின்றோம். அன்றாட வாழ்க்கையிலேயே கணபதி இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் நம்மளால செய்ய முடியாது, எந்த ஒரு வழிபாட்டு முறையும் கிடையாது. ஏன்னா கணபதியை வணங்கினால் மட்டுமே எந்த பூஜையாக இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கணபதி. நான் அந்த புராணங்களுக்குள்ளாக போகவில்லை, அவருக்கு எப்படி அந்த வரம் கிடைத்தது இது எல்லாத்துக்குள்ளேயே நான் போகல. இப்போ இந்த கணபதியினுடைய அம்சங்கள் என்ன, இதை எப்படி நம் எதிர்கால சந்ததியினர்களுக்கு நம்ம கொடுக்க முடியும், இதுதான் இப்போ இந்த கருத்து. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? கணபதி அலங்காரம் பண்ணிட்டோம், எல்லாம் அழகா வீட்டில் வச்சுட்டோம், அடுத்தது பட்சணங்கள்லாம் படைச்சாச்சு. குடும்பமாக அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு பூஜை நம்ம பண்ண போறோம். இப்போ இந்த பூஜை பண்ணும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் கணபதியினுடைய உருவ அமைப்புல என்னென்ன விஷயங்கள் மறைந்திருக்கின்றது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு விஷயமாக அவருடைய உருவத்திலே கண்கள்ல பார்த்து ஒவ்வொரு நிலையிலும் அதற்குண்டான மந்திரங்களை நமக்குள்ளாக உச்சாடனம் செய்து அந்த கணபதியினுடைய ஆற்றலை நமக்குள்ளாக நம்ம கொண்டு வர வேண்டும். இதுதான் முக்கியமான வழிபாட்டு நோக்கம். முக்கியமான வழிபாட்டு நோக்கமே இதுதான். இப்போ கணபதியை பாருங்க, ஒவ்வொரு ஒன்றாக நம்ம மேல வரலாம். இப்போ அவருடைய தலையை பாருங்க, பெரிய தலை இல்லையா, பெரிய முகம். அவரோட முகத்தினுடைய அமைப்பு ஓம்காரத்தின் அமைப்பு. தலையை பாருங்க, தலை பெரிய தலை. அப்ப அந்த பெரிய தலை ஞான கணபதி. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாடல் தெரியல, ஞான கணேஷா சரணம் சரணம். அவரோட தலை விக்கட்டம் மேவச்சன்னு சொல்லுவோம். அவரோட தலை எதை குறிக்கின்றா, நல்ல ஞானம் பொருந்தியவர். அப்போ உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுங்க, கணபதியினுடைய தலையை பாருங்க கண்ணுங்களா, சொல்லுங்க மனசுக்குள்ள அவரோட மந்திரம். இப்ப சின்ன மந்திரம், ரொம்ப ஈஸியானது. ஓம் கங்கணபதயே நமஹ. அப்ப அவரோட தலையை பாருங்க, தலை நிறைய ஞானம், எனக்கு அந்த ஞானத்தை கொடு கணேஷா அப்படின்னு அவர் தலையை மட்டும் பார்த்துட்டு 3 முறை மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. ஓம் கங்கணபதயே நமஹ, ஓம் கங்கணபதயே நமஹ, ஓம் கங்கணபதயே நமஹ. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அதை உள்ள வாங்கும், நம்மளும் அதை உள்ள வாங்கிக்கலாம். ஞானம். அவரோட கண்களை பார்க்கலாம். கண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கம் இருக்கும். சின்ன கண்ணு தான், ஆனால் தீர்க்கமான பார்வை இருக்கும். அப்ப அந்த தீர்க்கமான பார்வை ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுங்கி நின்று அறியக்கூடியது. ஷார்ப்னஸ், அதை சொல்லுவோம், நுணுக்கமான பார்வை, ஷார்ப்னஸ் ஆஃப் the mind. அப்போ அந்த கண்களை பார்த்துட்டு மறுபடியும் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. ஓம் கங்கணபதயே நமஹ, ஓம் கங்கணபதயே நமஹ, ஓம் கங்கணபதயே நமஹ. அப்போ அவருடைய கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நமக்குள்ளாக வாங்கிக்கிறோம். அடுத்ததா அவருடைய காதுகளை பாருங்க, நல்ல பெரிய காது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுல வேதங்கள்ல என்ன சொல்லுவோம்னா, காதுகள் எப்பவுமே திசைகளோட தொடர்புடையது. அப்போ அனைத்து புறங்களிலிருந்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்ளுதல். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப குறைபாடு இருக்கிறது சமுதாயத்துல என்னன்னா, மற்றவங்க சொல்றதை கேட்கறதுக்கே இல்லை. பல நேரங்கள்ல நான் குழந்தைகளை பார்க்குறேன், கையில ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு ஆயுதம், ஒரு மோசமான ஒரு ஆயுதம் கையில இருக்கு, கண்ணு பூரா அதுல தான் இருக்கும், சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. வேதனைக்குரிய விஷயம், வேதனைக்குரிய விஷயம். தயவு செய்து குழந்தைங்களை அதுக்கு பழக்கவே பழக்காதீங்க. அப்போ இந்த காதுகள் எதை சொல்லுகின்றனா, நம்மை சூழ்ந்து நடக்கக்கூடியது அவேர்னஸ், நம்ம சுற்றி என்ன நடக்குது இதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நான் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னா அது எப்படி நம்ம கணக்குல எடுத்துக்கிறது, எப்படி அவர்கள் வாழ்க்கையை நடத்த போகிறார்கள்? அப்போ நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அந்த காதுகள்ல இருந்து வருது. அப்ப நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளாக மந்திர உச்சாடனம் போகணும். என்ன சொல்ல போறீங்க? மறுபடியும் அதே ஒரு சின்ன மந்திரம் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓம் கங்கணபதயே நமஹ, ஓம் கங்கணபதயே நமஹ. காதுகள். அடுத்ததா வாங்க அவருடைய தும்பிக்கை. அந்த தும்பிக்கை பாருங்க, அது எதற்காக அப்படின்னா அவருக்கு யானை பலம், யானை பலம், கஜானனம் சொல்லுவோம். கஜானம்னா யானை போல பலம். இந்த யானை என்ன பண்ணும் தன்னுடைய தும்பிக்கையில அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன ஊசி இருந்தா கூட அந்த ஊசியை எடுக்கும். அதே போல அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மரம் இருக்குனாலும் அப்படியே சுத்தி சுழட்டி கீழே தள்ளி.
என்ன ஒரு பலம் பாருங்க. இப்போ சொல்லிக் கொடுங்க. அந்த அவருடைய தும்பிக்கை முகத்தை நான் தியானிக்கும் பொழுது எனக்குள்ளாக அந்த பலம், பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும், என்னால் சின்ன விஷயமா இருந்தாலும் நேர்த்தியா செய்ய முடியும், எவ்வளவு பெரிய விஷயத்தை வேணாலும் கூட நான் செய்து முடிப்பேன் என்கின்ற அந்த ஒரு தைரியத்தையும் அந்த ஒரு மனோதிடத்தையும் அந்த குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கின்றீர்கள். கணபதியினுடைய முகத்தை பார்த்து நீங்க சொல்லுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல, ரைட்டுங்களா, நீங்க தப்பு பண்ணீங்கன்னா கடவுள் வந்து உன்னை அடிச்சிரும் அப்படின்னு எல்லாம் சொல்லிலாம் உங்க குழந்தைய வளர்த்த முடியாது. விஞ்ஞான பூர்வமா விளக்கங்களை கொடுத்தா தான் நம்மளால வளர்க்க முடியும். இல்லைன்னா அந்த குழந்தைங்க அதை லட்சியமே பண்ண மாட்டாங்க. எப்ப சாப்பிட கொடுப்பீங்க, நாங்க சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்க இதெல்லாம் சொல்லுங்க. அந்த தும்பிக்கையை பார்த்து இந்த ஆற்றல் மனசு பாருங்க, மனம் போல் தான் வாழ்க்கை. மனதை ஃபோக்கஸ் பண்ணுப்பா. கணபதியை நீ கொள்ளும் பொழுது அந்த ஆற்றல் உனக்குள்ள வரும். உனக்குள்ளாக ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வரும். உடல் திறன் கிடைக்கும், உடல் பலம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த தும்பிக்கையை பார்த்து ஓம் கங்கணபதயே நமஹா. அடுத்ததாக அவருடைய புரோக்கன் டஸ்க்ன்னு சொல்லுவோம், அந்த உடைந்த தந்தம். எதற்கு உடைச்சாரு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? மகாபாரதத்தை எழுதுறதுக்கு வேத வியாசருக்கு அவர் எழுத்தாணி போல அதை பயன்படுத்தினாரு. ஏன்? அப்போ வந்து அவருக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கப்பட்டது. என்ன சேலஞ்சு? நான் சொல்ற வேகத்துக்கு உன்னால எழுத முடியாது. இவர் சொன்னார், நான் எழுதுற வேகத்துக்கு உன்னால சொல்ல முடியாது. இது இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அவசியம், மிக மிக அவசியம். நான் செய்யற மாதிரி இந்த வேலையை யாராலையும் செய்ய முடியாது. அந்த சேலஞ்ச், எந்த வேலை கூட நான் நேர்த்தியா செய்து முடிப்பேன், இது வேணும். என்னால முடியாது, ஐயோ ஹோம்ஒர்க் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா நம்ம குழந்தைகளை சிந்திக்கவே விடுறது இல்லை. ஹோம்ஒர்க் ஜாஸ்தியா இருக்கு, என்னால முடியாது, எனக்கு பப்ளிக் எக்ஸாம் வருது. இந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, கணபதியை பார்த்து கத்துக்கள். மந்திரம் நான் சொல்றேன், ஓம் கங்கணபதயே நமஹ. ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க, அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. இதுதான் கணேஷ் சதுர்த்தியை உங்களுக்கு உன்னதமான ஒரு நிகழ்வாக உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வருவோம். அடுத்த இரண்டு கரங்களில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா 4 கரங்கள் இல்லையா? அப்போ அந்த 4 கரங்கள்ல என்ன இருக்கு? பாசக்கயிறும் அங்குஷமும் இருக்கு. பாசக்கயிறு எதுக்கு? உன்னை விட்டு நான் விலகி செல்லும் பொழுது என்னை பிடிச்சு இழுத்துக்கோப்பா, தவறான பாதையில நான் போவிடாம என்னை தடுத்துக்கொள். ஓம் கங்கணபதயே நமஹா. அங்குஷம் எதற்கு? மனிதனுக்கு ஒரு கர்வம் வரும் பாருங்க. ஒரு விஷயத்த நம்ம நல்லா செஞ்சிட்டோம் அப்படின்னா, நான் சூப்பரா செஞ்சிட்டேன், என்ன அடிச்சுக்க ஆள் இல்லை. குத்து, நமக்கு கந்த சஷ்டி கவச்சத்துல சொல்லுவோம்ல, குத்து குத்து கூர்படி வேலால், அந்த போல குத்து, அங்குஷத்தால குத்து. நான் மமதையில, நான் திமிர்ல ஆடும் பொழுது நீ குத்தப்பா, என்னை திசை திருப்பா, உன்னை நோக்கி திருப்பு, நான் செய்யும் அனைத்தும் உனக்கே சமர்ப்பணம் என்று உன்னை நோக்கி திருப்பு என்பதற்காக அங்குஷம்.
ஓம் கங்கணபதையே நமஹா. அடுத்த ரெண்டு கரங்களை பாருங்க. அபயம், நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். இன்றைய சமுதாயத்துல இது ரொம்ப ரொம்ப வேணும். எனக்கு பயமா இருக்கு, எந்த சின்ன விஷயங்கள் சொன்னா கூட பயம் வருகிறது இல்லையா? சரண்டர், எனக்கு கணேஷா இருக்க, நீ இருக்க. ஆபாயம், நோ ஃபியர், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதற்கு பேர் அபய ஹஸ்தம் என்று பெயர். அப்போ பயம் இல்லை, உனக்கு பயம் இல்லை என்று எல்லா தேவதாக்களும் அதை கொடுக்குறாங்க நமக்கு. பயம் இல்லை, இதுதான் நமது சனாதன தர்மம், அபயம். ஓம் கங்கணபதையே நமஹா. வரதம், கரங்கள் இப்படி கீழ் நோக்கி இருக்கு இல்லைங்களா, இது வரத ஹஸ்தம் என்று சொல்லுவோம். அதாவது வரங்களை கொடுப்பவர்கள். அப்போ நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். எனக்கு வாழ்க்கையில எந்த குறையும் இல்லை, நான் அபரிதமாக இறையருளால நிறைந்திருக்கின்றேன். I am complete, I have everything, I don't lack anything, எனக்கு எந்த குறையும் இல்லை வாழ்க்கையிலே. ஓம் கங்கணபதையே நமஹா. இப்ப அடுத்து பெரிய வயிறு, லம்போதரம். சரிங்களா? லம்போதரம், பெரிய வயிறு. இந்த பெரிய வயிறு என்ன சொல்றது? நம்மளை எல்லாரும் திட்டுவாங்க, நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க, நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதானே வாழ்க்கையில பிரச்சனையே. ஏன்னா அவங்க அப்படி பேசிட்டாங்க, என்னை இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க சொன்னதை போய் அங்கே சொல்லுவோம், கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு பின்னால திட்டுவாங்க. இதுதானே வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் முழுங்கிக்கலாமே, அதுதான் வயிறு. எல்லாம் உள்ள போடு, எல்லாம் இறைவனுக்குள்ளாக சென்று விட்டது. எனது கடன் நான் இறை வழிபாடு மட்டுமே. அதான் லம்போதரம், பெரிய வயிறு. அப்ப எல்லாவற்றையும் ஜீரணித்துக்கொள். வாழ்க்கையில் நல்லவர்களும் உன்னுடைய பாதையிலே வருவார்கள், கெட்டவர்களும் உனது பாதையிலே வருவார்கள். எல்லாவற்றையும் ஜீரணித்துக்கொள். லம்போதரம், வயிறு, மத்தள வயிறு. அடுத்து பாருங்க, இரண்டு கால்களும் மடக்கி வச்சிருக்கார். ஒரு காலை, ஒரு கால் கீழே இருக்கு. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? மடங்கிய கால் மேல்நிலைக்கு செலுத்தக்கூடியது. இன்னும் சொல்ல போனா மூலாதாரத்தோடு தொடர்புடைய கடவுள் கணபதி. அப்ப அந்த மூலாதாரத்திலிருந்து ஆன்மீக சக்தி மேலெழுப்பக்கூடிய ஒரு விஷயத்தை காட்டுவது மடங்கிய கால். ஒரு கால் கீழே இருக்கு. இந்த பூமியில் நான் வாழும் மட்டும் இந்த பூலோக காரியங்களிலே எனது கவனமும் இருக்கும். நான் முழுசா ஆன்மீகம் பாதையிலும் சென்று கொண்டிருப்பேன், பூலோக லௌகீக காரியங்களிலும் எனது மனம் நிலைத்திருக்கும். ரெண்டும், இது வேண்டாம் அது வேண்டாம்லாம் இல்லை, ரெண்டும் என்னால் சமநிலையில செய்ய முடியும். இதுதான் கணபதி நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம். பாதங்களை பார்த்து ஓம் கங்கணபதையே நமஹ ஒவ்வொரு நிலையிலும் மூன்று மூன்று தடவை சொல்லுங்க போதும். அடுத்ததாக அவருடைய வாகனம் மூஷிக வாகனம்.
மூஷிக வாகனம். மூஷிகா மவுஸ், அதாவது மூஞ்சலி இல்லைங்களா, சின்னதாக இருக்கும். இந்த மூஞ்சலி பாருங்க, சாப்பிட்டுட்டே இருக்கும் எப்போ பாரு. ஆனால் இப்போ பாருங்க, கணேசனுடைய அடியில் இருக்கும்போது அது அவரை தான் பார்த்துட்டு இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? சுற்றி வர நிறைய பக்ஷணங்கள் இருக்கும், ஆனால் அது எதையுமே தொடாது. இதுவே ஒரு சாதாரண மவுஸாக இருந்தால் அது என்ன பண்ணும்? ஒரு மூஞ்சுரா இருந்தால் என்ன பண்ணுவது? அந்த பட்சணங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? அது வெயிட் பண்ணது எதுக்குன்னா, அந்த உலகமே என் பாதத்தில் நீ வச்சிருக்க பகவானே, ஆனால் உன்னோட அனுகிரகம் இல்லாமல், நீ எனக்குள்ளாக வராமல், உனக்கு வாகனமாக நான் இல்லாமல் எனக்கு இது எதுவுமே ஒண்ணுமே இல்லை. எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம் இது. இந்த மூன்று இடத்துல நம்மளை வச்சுக்கலாம். நான் உனக்கு வாகனம், நீ என்மேல் பயணித்து வா கணபதியே அப்படின்னு சொல்லி கணபதிக்கு முழுமையாக சரணாகதி அடையலாம். இதுதான் அந்த மூஷிக்க வாகனத்தினுடைய தத்துவம். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? ஓம் கங் கணபதயே நமஹ, எனக்குள்ளாக வா கணேஷா. சரிங்களா? அப்போ இந்த வாகனம் இது முழுமையாக அந்த கணபதியை நாம உள்ள வாங்குறது. ஏற்கனவே நான் ஒரு சில ஸ்தோத்திரங்களும் நம்ம கொடுத்துருக்கோம். இது போக உங்களுக்கு என்ன ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ, விநாயகர் அகவல் நான் ஒரு விளக்கமான பதிவு அதை போடணும்னு இருக்கேன். சீத கலப செந்தாமரை பூம்பாதம். ஓகே, ஸோ விநாயகர் அகவல் தெரிந்தவர்கள் தயவு செய்து அதை சொல்லுங்க. அது முழு முழு தத்துவம். எப்படி வந்து நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இருக்கின்றதோ, விநாயகர் அகவல் ஒரு உன்னதமான ஒரு விஷயங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் அவை பிராட்டியார். ஆனால் விநாயகர் அகவல் தெரிந்தால் விநாயகர் அகவலை சொல்லுங்க. இப்படி சில சில விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த வைத்தப்பட்ட அனைத்து பட்சணங்களையும் இறைவனுக்கு படைத்து விட்டு பிறகு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கணபதி அதர்வ சீஷத்துலேருந்து நான் சொல்கிறேன், துவம் பிரம்மா துவம் விஷ்ணுஸ்துவம் ருத்ரஸ்துவம் இந்திரஸ்துவம் அக்னிஸ்துவம் சூரியஸ்துவம் வாயுஸ்துவம் சந்திரமாஸ்துவம் பிரம்ம பூர்புவஸ்வரோம். ஸோ நீயே துவம் பிரம்மா விஷ்ணு சிவா சூர்யா அக்னி சந்திரா எவ்ரி திங் எல்லாமே நீயே கணேஷா. ஏன்னா எல்லாவற்றினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாக கணபதியை நம்ம இந்த இடத்துல சொல்றோம். துவம் குணத்ரயாதீதா, நீ குணம் மூன்று முக்குணத்திலும் இருக்கின்றாய். அதாவது ரஜோ தமஸ் சத்வகுணம். காலத்ரயாதீதா, நீ காலத்தின் அதிபதியாக இருக்கின்றாய், மூன்று காலங்களை உணர்ந்தவள்.
மும்மத சுவடும் என்று சொல்வார் ஔவையார் விநாயகர் அகவல்ல. மும்மத சுவடும் இதேதான். துவம் காலத்ரயாதீதா, இப்படி எல்லாமே கணபதிக்குள்ளாக அடக்கமாக இருப்பதனால நீங்க மற்றது எல்லாவற்றையும் செய்யுங்கள், ஆனால் வழிபாட்டை இழந்து விடாதீர்கள். வழிபாட்டை இழந்து விடாதீர்கள். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ ஒரு சின்ன மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இது இல்லாம நீங்க என்ன சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஃ பிரச்சோதயாத். சரிங்களா? இதே மாதிரி சொல்லுங்க. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஃ பிரச்சோதயாத். நான் சொன்ன மாதிரி கவனமா சொல்லுங்க. நான் உங்களுக்காக தான் பொறுமையா சொல்லியிருக்கேன். இது ஒரு 3 தடவை காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. பூஜை என்பதும் வழிபாடு என்பதும் உங்களுடைய அனைத்து விழாக்களிலும் ஒரு முக்கிய பகுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இப்போ ஒரு சில மற்ற விஷயங்களை பற்றியும் இந்த இடத்துல நம்ம பேசுவோம். இப்போ நீங்க விநாயகர் சிலைகள் வாங்கும் பொழுது கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன? எதற்காக விநாயகரை நம்ம விசர்ஜனம் செய்கின்றோம்? இப்போ கவனமா கேளுங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ மழை வராத காலங்களில எப்படி விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளுகிறோம்? இது பல குடும்பங்கள்ல பரம்பரையாக இருந்து கொண்டு வரும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய பாத்திரத்துல விநாயகரை எடுத்து உள்ள வச்சுட்டு, நம்ம வீட்டுல வழக்கமாக வழிபடக்கூடிய விநாயகர் உருவத்தை எடுத்து உள்ள வச்சுட்டு அதற்கு பூஜைகள் செய்து வழிபட்டு மழையை வருவிப்பது என்பது காலம் காலமாக இந்த மண்ணுல நடைபெற்று கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதுவரைக்கும் நீங்கள் செய்யவில்லை என்றாலும் இனி அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்க அதை செய்யலாம். நான் செய்திருக்கேன், அன்னைக்கே மழை கொட்டும். அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த 3 நாள் கரெக்டாக அந்த விநாயகர் வழிபாடு நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமா அந்த 3வது நாள் முடியும் போது மழை வரும். கணபதி யாகம் பண்ணா கண்டிப்பா மழை வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என் வாழ்க்கையில நல்லா தெரியும். நான் எந்த இடத்துலயா போயிட்டு நான் யாகம் பண்றேன் அப்படின்னு சொன்னாலே சொல்லிடுவேன், இன்னைக்கு கண்டிப்பா மழை வரும், சாயந்தரம் தயாரா இருந்துக்கோங்க. கணபதி யாகம் மட்டுமில்லை, எந்த யாகம் நம்ம பண்ணாலும் கண்டிப்பா 100% சொல்ற மழை வரும், நிச்சயமா வரும். அன்னைக்கு உடனடியா இல்லைன்னா அடுத்த நாள் காலையில மழை வந்துடும். இந்த சீசன்லயும் வரும். சரி, ஓகே. அப்போ மழை இல்லாத பொழுது நீருக்குள்ளாக கணபதியை மூழ்க வைத்து மழை வர வைப்பது. அதே மாதிரி நீர்நிலைகளினால நமக்கு துன்பம் வரும் பொழுது, இப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பார்க்குறோம். நம்ம வந்து உத்தரகாண்ட் மாநிலத்திலும் ஹிமாச்சல் பிரதேசத்திலும் பார்த்தீங்கன்னா கிளவுட் பர்ஸ்டிங், மேகம் வெடிப்பு அப்படிங்கிறாங்க. மழை ஊத்துது, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. ஏன்? இயற்கைக்கு முரணாக மனிதன் செல்லும் போது இயற்கை அவன் மீது அதிகாரம் செலுத்துது. இதுதான் நடக்குது. அப்போ நீரினால அழிவும் அபாயமும் வரும் பொழுது, இப்ப கூட நான் அதை சொல்லியிருக்கிறேன் வட இந்திய அன்பர்களுக்கு, என்ன அப்படின்னா, இந்த நீர்நிலைகள்ல கொண்டு போய் கணபதியை வேண்டிட்டு போடுங்க. அப்போ வந்து அந்த நீர்நிலைகள் வெடிப்பு ஏற்படாமல், உடைப்பு ஏற்படாமல் தடுக்கப்படும். இதுதான் நமக்கு இதுக்குள்ள நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற தத்துவம். அதற்காக தான் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த களிமண் சிலைகளை செய்து அந்த களிமண் என்ன பண்ணும்னா அடியில போய் அந்த நீரை தக்க வைத்துக் கொள்ளும், மண் அரிப்பு ஏற்படாமல் தடுக்கும். இது இதுல இருந்த விஷயம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு ஒரு நிமிஷம் யோசிக்கலாம். களிமண் சிலைகளுக்கு பதிலாக இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிலைகள் வந்தாச்சு, பிளாஸ்டிக் சிலைகள் வந்தாச்சு. இதை நீர்நிலையில நம்ம போடும் பொழுது என்ன பாவம் பண்றோன்றதை மட்டும் யோசிக்கலாம். இது புண்ணியம் அல்ல, பாவம். இப்படி நம்ம செய்து கொண்டிருக்கும் வரையிலும் நீர்நிலைகள் அம்மா இல்லையா, கங்கா மாதா இல்லையா, காவிரி தாயின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இதை கொண்டு உள்ள போடுவோமா? சிந்திக்கலாம் அன்பர்களே, சிந்திக்கலாம். மாற்றம் நம்மிடத்துல இருந்து தொடங்கட்டும், மாற்றம் நம்மிடத்துல இருந்து தொடங்கட்டும். அப்போ நீர்நிலைகள் நீங்க கொண்டு விசர்ஜனம் பண்ணக்கூடிய கணபதி நல்லா இயற்கையை வழிபட்டு கொண்டு நீர்நிலைகள்ல கரைக்கணும்னா களிமண் சிலைகளை வாங்குங்க. அடுத்தது, இந்த களிமண் சிலைகள் அழகா இருக்கணும்னு பெயிண்ட் அடிக்காதீங்க. மறுபடியும் கெமிக்கல். ஏன்னா நம்ம எத்தனை பேர் இருக்கோம், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கோம், கோடிக்கணக்கான கணபதி கொண்டு கரைக்கிறோம்னா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம். அதை நல்ல புனிதமா நம்ம செய்தோம்னா எவ்வளவு இந்த சமுதாயத்திற்கு நம்ம செய்வோம். இந்த பூமி தாய் நம்மளை எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வளர்த்துவா சொல்லுங்க பார்க்கலாம். யோசனை பண்ணி பாருங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? களிமண் சிலை வாங்குங்க. இந்த களிமண் சிலையில என்ன இல்லாம பார்த்துக்கோங்க, கலர் இல்லாம பார்த்துக்கோங்க. அழகா இருக்கணும், ஜிகு ஜிகுன்னு இருக்கணும்லாம் நினைக்காதீங்க. நாம் அழிந்து போகக்கூடாது என்று நினைங்கள். இந்த மண் தாய் அழிந்து போகக்கூடாது என்று நினைங்க. அதுதான் அழகு, சரிங்களா? கலர் பெயிண்டிங் வேண்டாம். எல்லாவற்றையும் கொண்டு அந்த நீர்நிலையில போடுறதும் வேண்டாம். நீங்க கொண்டு போய் அந்த கொடை, அந்த கம்பி, போனது வந்தது எல்லாத்தையும் கொண்டு உள்ள தள்ளிடுறீங்க. வேண்டாம். கணபதியை பக்தியோடு சென்று கரைக்கணும். இது நம்மளோட ஈகோ விஷயமோ இல்லை நம்மளோட கர்வத்திற்கு தேவையான ஒரு விஷயமோ கிடையவே கிடையாது. இது ஆன்மீகம், சுத்தமான ஆன்மீக வழிபாட்டு முறை. இயற்கையோடு ஒன்றிய ஒரு வழிபாட்டு முறையைத்தான் நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அதை மாற்ற வேண்டாம்.
சரிங்களா? அப்போ பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விக்கிரகங்கள் வாங்காதீங்க, பெயிண்ட் அடிச்ச விக்கிரகங்கள் வாங்காதீங்க. வெறும் களிமண் விக்கிரகங்களை வாங்கி வச்சு அழகா வழிபாடு நடத்தி கொண்டு கரைத்து விடுங்கள். நீர்நிலைகள் மேம்படும். கணபதியே வழிபட்டு உள்ள பூஜைகள் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த மண் அரிப்பு தடுக்கப்படுகின்றது. நீர்நிலைகள் நம்மை வாழ வைக்கும். நமக்கு எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு அற்புதமான சமுதாயத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். அப்போ இந்த பதிவை நன்றாக கவனித்தீர்கள் என்றால் ரெண்டு விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்றேன். இயற்கையை காப்பதும் நமது இளைய சமுதாயத்தை காப்பதும் நமது தலையாய கடமை. இந்த உன்னதமான விஷயங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். வேற எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரியணும், நான் ஏன் கணபதியை வணங்குகிறேன், ஏன் விநாயகர் சதுர்த்தியை நாம் கொண்டாடுகின்றோம், ஏன் விநாயகர் வழிபாடு எனது தர்மத்திலே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த கணபதியிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, எப்படி அந்த ஆற்றலை நான் எனக்குள்ளாக கொண்டு வர முடியும், இதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இன்னி எல்லாம் குழந்தைங்களை பயங்காட்டிட்டு வழிபாடு செய்ய வைக்க சாமி கண்ணை குத்திரும் நீங்க சொன்னீங்கன்னா கேட்குறாங்க, நம்ம குழந்தைங்க கேட்க மாட்டாங்க. சரிங்களா? உண்மையை உண்மை என்று விளம்புவோம். ஒரு ஆன்மீக பாதையில மேல் நோக்கி செல்ல பழகுவோம். இந்த புற விஷயங்களை எல்லாம் குறுக்கி கொண்டு in a core of the divinity, ஆன்மீகத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்ல அன்பர்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு சின்ன மந்திரத்தோட இந்த பதிவை நான் நிறைவு செல்கின்றேன். நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே ஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் கங்கணபதயே நமஹ. ஸ்ரீமாத்ரே.